பிரபல யூடியூபரான இர்ஃபான் தன்னுடைய சேனல்ல உணவு மற்றும் சுற்றுலா தொடர்பான வீடியோக்களையும் தன்னுடைய வீட்டு நிகழ்ச்சிகளையும் வெளியிட்டு வராங்க. மேலும் அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் உள்ளிட்டோருடைய பேட்டியையும் தன்னுடைய சேனல்ல வெளியிட்டு வராங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்பு மோகன்லால், பிருத்விராஜ் ஆகியோரை எம்புரான் படத்துக்காக பேட்டி எடுத்திருந்தாங்க. மோகன்லால் கிட்ட கேட்ட கேள்வி கடுமையான விமர்சனத்தை சந்தித்தது. என்னதான் பிரபலமா இருந்தாலும் அடிக்கடி சர்ச்சையில சிக்குவது இர்ஃபானுக்கு வழக்கமானதாகவே இருந்தது. இர்ஃபானுடைய கார்ல ஒருவர் இடிபட்டதும் கருவில் இருக்கிற தனது குழந்தையுடைய பாலினத்தை வெளியிட்டதுன்னு பல சர்ச்சைகள்ல சிக்கி மன்னிப்பு கேட்டாங்க. இந்த நிலையில தற்போது ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு அவர் வெளியிட்ட வீடியோ சமூக வலைத்தளத்துல கடுமையான விமர்சனத்தை பெற்றது. தன்னுடைய கார்ல மனைவியுடன் சென்ற இர்ஃபான் கார்ல இருந்துகிட்டே சாலையோரம் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு, உடைகள் இது எல்லாத்தையுமே கொடுத்தாங்க. இதை பார்த்த மக்கள் அவங்க காருக்கிட்ட வந்து முந்தி அடிச்சு கொண்டு உதவிகளை வாங்கினாங்க. அப்போ கடும் கோபமான இர்ஃபான், ஏன் இப்படி இருக்கீங்க, உங்களுக்கு கொடுக்க தானே வந்திருக்கோன்னு ரொம்பவே கோபமாக பேசியிருக்கிறாங்க. ஆனால் அந்த வீடியோவை அவருடைய யூடியூப் சேனலை எடிட் செய்யாமலேயே அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களை அதிகமாக பகிரப்பட்டு கடும் விமர்சனங்கள்லாம் எழுந்தது. இதுக்கு விஜே பார்வதியும் இர்ஃபான் பெரிய ஜமீன் பரம்பரை சார், கார்ல உட்காந்து கொண்டு தான் மக்களுக்கு சேவை வழங்குவாரு, தங்கிட்ட காசு இருக்குது அப்படின்றதுக்காக இப்படியெல்லாம் பண்ணலாமா, இங்கே தான் அவருடைய மூளை வெளிப்படுது, இந்த மாதிரி சீப் மென்டாலிட்டி உள்ளவங்களை பற்றி பெரிய லிஸ்டே இருக்குது, இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிட்டு ஈஸியாக மன்னிப்பு கேட்டுறாங்க, அப்போ தான் மக்கள் அந்த வீடியோவை போய் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இர்ஃபான் செயல்படுறாங்க. மக்களாகிய நம்ம தான் உஷாரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி விமர்சித்திருக்காங்க. இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள இர்ஃபான், முன்னேற்பாடுகள் எதுவும் இல்லாமல் என்னுடைய மனைவியோட கார்ல போய் உதவி செஞ்சேன், அந்த சூழலை எனக்கு கையாள தெரியல, அதனால தான் திணறி போய் சில விஷயங்களை செய்துட்டேன். கஷ்டப்படுறவங்க மீது எனக்கு அக்கறை இல்லைன்னு சில பேர் சொல்றாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, நானும் கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து தான் வந்திருக்கேன், என்னுடைய விஷயங்களுக்காக நான் மனம் வருந்துறேன், நான் மக்களிடம் முறை தவறி நடந்து கொண்டதாக நினைத்து கொண்டு இருக்கிறீங்க, நான் அப்படி நடந்து கொண்டது பலரையும் புண்படுத்தி இருந்தா மன்னிப்பு கேட்டுக்கொள்றேன், என்னுடைய மனைவி அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண மாதிரி உணர்ந்தேன், அதன் காரணமாக தான் ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டேன்னு கூறியிருக்கிறாங்க. எத்தனை தடவை தான் மன்னிப்பு கேட்குறாங்க, இந்த தடவை படுத்தே விட்டாருன்னு இவருடைய இந்த தரப்பு விளக்கத்துக்கு பலரும் விமர்சனங்களை சொல்லிட்டு வராங்க.